வணக்கம், நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற செய்தி தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் யார், அவர் எதனால அவர் மேல குண்டாஸ் போட்டிருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஏன் குண்டாஸ் போட்டிருந்தாங்க, அதை பத்தி இன்னைக்கு விரிவா பார்ப்போம் வாங்க. சவுக்கு சங்கர் இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆச்சிமுத்து சங்கர். ஆச்சிமுத்துன்றது இவரோட தந்தை. அவர் ஒரு லஞ்ச ஒழிப்பு துறையில உதவியாளராக இருக்காரு. பணியில இருக்கும்போது இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் கருணை அடிப்படையில இவருக்கு அந்த வேலை கிடைக்குது. இளநிலை உதவியாளரா பணியமர்றாரு. ஒரு காலகட்டத்துல அங்க நடக்கக்கூடிய சர்ச்சைகள்ல இவர் மாட்டி லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனராக இருக்கக்கூடிய எஸ் கே உபாத்தியாய்க்கும் அதோட செயலாளராக இருக்கக்கூடிய எல் கே திரிபாதி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய கான்வர்சேஷனோட ஒரு ஆடியோவை இவர் லீக் பண்ணதுனால இவரை டெர்மினேட் பண்ணிடுறாங்க அந்த ஜாப்ல இருந்து. அதுக்கப்புறம் சில காலங்கள் இவர் வந்து ஒரு இணையதள பதிவேடு நிறைய பதிவு பண்றாரு. அதற்கப்புறம் அங்க சில பிரச்சனைகள் நடந்து அதன் மூலியமா கேஸ்கள் நடந்து அந்த பதிவேடுகளும் அந்த இணையதளமும் முடக்கப்படுது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் சவுக்கு இணையதளம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறாரு. அதுல நிறைய பதிவுகள் போடுறாரு. அதுலயும் சர்ச்சைகள் உண்டாகுது. இப்படி தொடர்ந்து சர்ச்சைகள் இவர் மேல உண்டாகி கொண்டே இருக்க காரணத்தினால அந்த இணையதள வழிபாடும் ஒரு கட்டத்துல முடக்குறாங்க. அதற்கு அப்புறமும் இவர் வெளியே வந்து சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருவாக்குறாரு. அதன் மூலியமா நிறைய சர்ச்சைகள் இப்பவும் எழும்பியிருக்கு. அதனாலதான் இப்போ அவர் மேல குண்டாசுமே பாஞ்சிருக்கு. இவர் மேல முதல் குண்டாஸ் போட்டதுக்கான காரணம் என்ன? பெண் போலீஸ்களை நிறைய இவர் இழிவா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதன் மூலமா குண்டாஸ் பாஞ்சதா சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழக அரசு நிறைய எதிர்த்து பேசியிருக்காரு, நிறைய இணைய வழியில நம்ம பார்த்திருக்கோம், அதற்கு பழிவாங்கும் நோக்கமா தான் குண்டாஸ் பாஞ்சிருக்கா அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியாது அப்படின்னு நிறைய பேர் இங்க பேசிட்டு தான் இருக்காங்க அதை பத்தி. ஸோ இவருக்கும் தமிழக அரசுக்கும் உள்ள ஒரு பெரிய பிரச்சனை இங்க இருக்கதான் செய்யுது. ஏன்னா இவர் தமிழக அரசு மட்டும் இல்ல, இதற்கு முன்னாடி ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரையுமே பத்தி பேசியிருக்காரு. அதோட காணொலிகளை நம்ம நிறைய இணைய வழிபாடுகள்ல பார்க்க முடியுது. சவுக்கு சங்கர் இவர் வந்து ஒரு அரசியல் விமர்சகராகவும் இருக்காரு, அதே டைம் ஒரு யூடியூபராகவும் இருக்காரு. நிறைய பதிவுகள் அரசியல் களங்கள் ஆய்ந்து போடுவதில் முக்கியமாகவும் இருக்காரு. இவர் போட்ட ஒரு சில கேசுகள் நிறைய பேருனால கவனம் பெற்றிருக்கு. அதே டைம் இவர் போட்ட யூடியூப் வீடியோக்கள்லயும் நிறைய வைரல் ஆகியிருக்கு. முக்கியமான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா, கலைஞர் டிவியில இவர் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் மேல சரத்குமார்ன்றவர் மேல போட்ட ஒரு குற்றச்சாட்டா இருக்கட்டும், அதே டைம் ஜெயலலிதா அம்மா மீது அந்த கேஸ் தொடர்புடைய வழக்குகள்ல இவர் குறிப்பிட்ட சில விஷயங்கள் நிறைய மேற்கோள்கள் வந்தது. இது எல்லாமே சவுக்கு சங்கர் அப்படின்றவரை ஒரு பெரிய பிரபலமாகவும் ஆக்கியிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் மேல இவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு. இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால இப்ப பேசக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமுமே அவரையுமே சார்ந்துதான் இருக்கும். ஸோ தனிப்பட்ட விஷயங்களா உதயநிதி அவர்களை இவர் என்ன தாக்கியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிவேதா பெத்துராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகை அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இவர் பேசியிருக்காரு.
துபாயில ஐம்பது கோடி இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்டே வாங்கி கொடுத்துருக்கிறதா சொல்றாரு. அதே சமயம் சவுக்கு சங்கர் சில ஊடகங்கள்ல நிவேதா பெத்துராஜ் வந்தா, அதாவது துபாயில இருந்து இங்க வந்தா அவங்கள காணொலி மூலியமா அதிகமா காட்டுறதுக்கான காரணம் சின்னவர் பாப்பார் அப்படின்ற வார்த்தைகளாலும் நிறைய குத்தி இருக்காரு. இந்த விஷயங்கள் நிறைய பேசுபொருளாகவும் மாறி இருக்கு. அதற்கான பதிலடிகளும் வாங்கியிருக்காங்க. இப்போ குண்டாஸ் போட்டதுக்கான ஒரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, பெண் போலீஸ்களையும் உயர் அதிகாரிகளையும் இணைத்து இவர் தவறாக நிறைய பேசியதா சொல்றாங்க. அந்த பிரச்சனைகளும் இப்போ வந்துட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் அவரோட வக்கீல் நேற்று என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த கேஸை உயர்நீதிமன்றம் நீக்கி இருக்காங்க. அந்த கேஸுக்கு ஒரு நாள் ஃபுல்லா இவரை இருக்க வச்சு மறுபடியும் இரண்டாவது குண்டாஸ் ஏன் போட்டிருக்காங்கன்னு கேட்கிறாரு. முதல் முறை இவர் மேல பெண் போலீஸ்களை இழிவா பேசுனதுனால குண்டாஸ் போட்டு தேனியில இருக்க ஒரு தனியார் விடுதியில போய் கைது செய்ய போறாங்க. அங்க போய் இவரை கைது செய்யும் போது கஞ்சா, நிறைய பணம், இன்னும் நிறைய சொல்றாங்க. ஸோ அப்படி இவரை கைது செய்துட்டு வரும்போது அப்போவே இரண்டாவது குண்டாஸ் போடலை. அதற்கான காரணம் என்னன்னு நம்மளால சொல்ல முடியல. அதன் பின்னணி என்னன்னு தெரியல. முதல் குண்டாஸ் போட்டதுக்கு அப்புறம் இப்போ முதல் குண்டாஸை உயர்நீதிமன்றம் நீக்கி இருக்கு. முதல் குண்டாஸ் நீக்கிய பிறகு போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தின் காரணமாக இரண்டாவது குண்டாஸ் பாய்கிறது. அதற்கான ஆல்ரெடி பெயில் இவங்க வாங்கினதா சொல்றாங்க. அதன் பிறகு ஆல்ரெடி பெயில் வாங்கின ஒருத்தர் மேல போய் அதே கேஸ்ல மறுபடியும் கைது செய்யறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதை எதுவுமே போலீஸ் பின்பற்றல அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த குண்டாஸ் பிரச்சனைகள்ல இன்னும் பதினேழு வழக்குகள் தொடர்ந்து இவரை வெவ்வேறு இடங்கள்ல போட்டிருக்காங்க. இவர் உதயநிதி ஸ்டாலினை மட்டும் தான் தாக்கியிருக்காரான்னு கேட்டா இல்ல, அவரது தந்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் நிறைய வார்த்தைகளால தாக்கியிருக்காரு. அதன் மூலமா நிறைய பிரச்சனைகள் எழும்பி இருக்கு. மு க ஸ்டாலின் அவரோட மருமகன் சபரீசன் அவர்கள் மேலேயும் இவர் நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜி ஸ்கொயர் மூலயமா ரியல் எஸ்டேட் மாஃபியா போன்ற நிறைய விஷயங்களை இவர் சொல்லியிருக்காரு. சிவகங்கையில செய்தியாளர்களை சந்தித்த சவுக்கு சங்கர் அவர்கள், சென்னையில கார் ரேஸ் முடிகிற வரைக்கும் என்ன உதயநிதி வெளியே விட போறதில்ல, இந்த மாதிரி நிறைய பொய் கேஸ்கள் போட்டு என்னை உள்ளே தான் வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இங்க சென்னையில அப்படி என்ன கார் ரேஸ் நடக்குது, அது யாருக்காக நடக்குது? நிவேதா பெத்துராஜ் மூலயமா நிறைய கார் ரேஸ் அண்டு நிறைய பேட்மிண்டன் ஷோஸ் அதெல்லாம் நடக்கிறதா ஆல்ரெடி சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வைத்திருந்தார். இப்ப இங்கே நடக்கக்கூடிய கார் ரேஸும் நிவேதா பெத்துராஜ் அவர்களுக்காக தான் இந்த கார் ரேஸே நடக்குது அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர் குற்றச்சாட்டு வைத்திருக்கார். இப்ப இந்த கார் ரேஸ் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னையில ஃபார்முலா ஃபோர் ரேசிங் அப்படின்னு ஒண்ணு நடக்குது. அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் தான் தலைமை எடுத்து நடத்துறாரு. இது இந்தியாவிலேயே நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிக்கஸ்ட் ரேசிங் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் முறையா இந்தியாவிலேயே இங்கதான் நடக்க போகுது. இந்த ரேசிங்க்கு பிரபல இசையமைப்பாளரான யுவன் சங்கர் ராஜா பாடல் அமைத்து கொடுத்திருக்காரு. இந்த பாடலுக்கு அருண்ராஜா காமராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர் வரிகளும் அமைத்து கொடுத்திருக்காரு. இவ்வளோ பெரிய ரேசிங், இதற்கு ஏன் உதயநிதி அவர் பொறுப்பேற்கணும்? அதே சமயம் இவர்கள் ஏன் இதற்கு ஒரு பாடல்கள் எழுதணும்? முக்கியமா முக்கியத்துவம் கொடுத்து இங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டா வைத்திருக்காரு. இப்ப இந்த விஷயங்களுக்கெல்லாம் சவுக்கு சங்கர் வெளியே வந்து என்ன பதில் சொல்ல போகிறார்? இதற்கெல்லாமே முழு முதற் காரணம் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் என்னென்ன அவர் வெளியே வந்து சொல்ல போகிறார்? அனைத்தையும் அடுத்த காணொலிகளில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ்.